ஹலோ மக்களே, இன்றைக்கி சனிக்கிழமைனால எங்கள் வீட்டில் பரபரப்பாக சாப்பாடெலாம் சமையல்லாம் செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். நாங்கள் பாரு பாருங்கள், பரபரப்பாக செய்கிறாங்க.
கோவிந்தா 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 சனிக்கிழமை.
இன்னும் சாமியாக கும்பிடல, அதுக்குள்ளேயே கோவிந்தா போடுறாங்க. வாங்க, எங்கள் மம்மி என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு போய் காமிக்கிறேன். இங்கே சாப்பாடெலாம் இருக்குது பாருங்கள். பாயாசம், வாழைக்காய் வெண்டைக்காய் போட்டு பொரியல்,
ஐயா ஐயான்னுவ.
அப்புறம் கீரை, வேறு ஏதோ பொரியல் பண்ணியிருக்காங்க. என்ன பொரியல்னு தெரில, இருங்க ஒழுங்கா மூடிடலாம். அப்புறம் சாதம், சாம்பார், எனக்கொசரமே சாம்பார் வச்சுருக்காங்க. இது வந்து பொங்கல். இவங்க வந்து தாத்தா நாமம் போட்டுக்கிறாங்க கோவிந்தான்னு. டிவிலாம் வருது. இவங்க வந்து எங்கள் ஆயா பூஜை ரூம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். இது எங்கள் விநாயகர். நாளைக்கா நான் தான் செஞ்சேன். இது நாளைக்கா கரைக்கு எடுத்துன்னு போக போகிறேன் பாருங்கள். இது விநாயகர் போன வருஷம் வாங்கினது. வாங்க கோவிந்தா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடெலாம் முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோவில் பாருங்கள்.